எஸ்பி பாலசுப்ரமணியத்தை போலத்தான் இந்த சவுகார் ஜானகியின் கதையும். ஹோட்டல் ரம்பா படம் வெற்றியடையாமல் இருந்தாலும் அவர் உச்சத்தை தொட்டிருக்கிறார் எஸ்பி பாலசுப்ரமணியம். அதே போலத்தான் சவுகார் ஜானகியின் முதல் படமே தோல்வியடைந்தது. பராசக்தி படத்துக்கு தங்கை கல்யாணியாக யாரை தேர்வு செய்திருக்கிறார்கள் தெரியுமா? சவுகார் ஜானகியைத்தான். ஆனால் பராசக்தியில் தங்கை வேடம், வளையாபதியில் நாயகி வேடம். எந்த வேடத்தை தேர்ந்தெடுத்திருப்பார்? நிச்சயமாக கதாநாயகி தான். தமிழ் வசனங்கள் சவுகார் ஜானகிக்கு வராது. தெலுங்கில் எழுதி வைத்து அதனை மனப்பாடம் செய்து பேசி நடித்தார். ஒரே சமயத்தில் பராசக்தி படமும் வளையாபதி படமும் வெளியானது. பராசக்தி அசுர வெற்றி. வளையாபதி படத்தால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, தோல்வியடைந்தது. தன்னுடைய தவறான முடிவை எண்ணி பெரும் வேதனை அடைந்தார். பின்னர் வந்த எல்லா கதாபாத்திரத்தையும் ஏற்று நடித்தார் சவுகார் ஜானகி. இன்றளவும் சின்னத்திரை நடிகர்களுடன் கூட நடித்து கொண்டிருக்கிறார். தோல்வி நிலையென நினைத்து மனிதன் வாழ்வை இழக்கலாமா?